தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் உற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலி ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இப்போ Navaratri சுபகாலம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த Navaratri சிறப்பு சத்சங்கத்தின் இரண்டாவது பகுதி. இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது நவராத்திரியில் வரக்கூடிய சில விசேஷமான திதிகள், அதனுடைய மகத்துவம், அதனுடைய விதிமுறைகள் எப்படி கொண்டாடப்படுகின்றன ஆகியவற்றை இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது நவராத்திரியில் பஞ்சமி திதியினுடைய மகத்துவம். ஐந்தாவது நாள் வரக்கூடிய அந்த பஞ்சமி திதியினுடைய மகத்துவம். அந்த Navaratri காலத்தில் பஞ்சமி திதியில் பிரம்மாண்டத்தில் உள்ள சக்தி அதிர்வலைகள் அதிக அளவு கந்த அதிர்வலைகளாக அதிக செயல்பாட்டில் உள்ளன. கந்த அதிர்வலைகள்னா என்ன அப்படின்னா வாசனை, கந்தம்னா வாசனை. அந்த அதிர்வலைகளாக அது செயல்பாட்டில் அதிக அளவில் உள்ளன. இந்த சக்தி தத்துவத்தினுடைய இந்த கந்த அதிர்வலைகளுடைய சுகந்தம் தான் லலிதா என்ற பெயரால் வழங்கப்படுகிறது. லலிதானாலே அந்த தெய்வீக சுகந்தம் அப்படின்னு அர்த்தமாகிறது. அதனால் நவராத்திரி panchami thithi அன்றைக்கு Lalitha Panchami என்ற பெயரோடு அந்த லலிதா திரிபுர சுந்தரி தேவியினுடைய ஸ்வரூபமாக அன்றைய தினத்தில் தேவி பூஜை செய்யப்படுகிறது. பிரம்மாண்டத்தில் உள்ள இந்த சக்தி, இந்த கந்த அதிர்வலைகள் அன்றைக்கு அந்த பூஜையினால அந்த பூஜை இருக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிக அளவு ஆகர்ஷிக்கப்படுகிறது. இந்த கந்த சுகந்தமான இந்த அதிர்வலைகள் ஆக்கர்ஷிக்கப்படுவதால் அந்த பூஜை செய்பவரினுடைய மனோமய கோஷம், அதாவது மனம் தூய்மையாகிறது. அதுதான் நவராத்திரியில பஞ்சமி திதியினுடைய மகத்துவம். Lalitha Panchami அப்படின்ற பெயரில் வந்து அன்றைக்கு தேவி பூஜை செய்யப்படுகிறது. அடுத்து வந்து நவராத்திரியினுடைய சஷ்டி திதியினுடைய மகத்துவம். சஷ்டி திதியினுடைய மகத்துவம் என்னன்னா, அன்றைக்கு இரவு பக்தர்கள் உபாசகர்கள் வந்து கண் விழிக்கிறார்கள். முழு இரவும் கண் விழித்து தேவி உபாசனை செய்கிறார்கள். அன்றைக்கு வந்து தேவியினுடைய மடி நிரப்பப்படுகிறது. அதாவது தேவியினுடைய மடி அந்த முந்தானையில் அந்த தாம்பூலம், புடவை, ரவிக்கை, தேங்காய் ஆகிய வஸ்துக்கள் வந்து நிரப்பப்படுகின்றன. இன்றைய காலத்தில் அந்த பக்தர்கள் வந்து கண் விழிக்கிறதுனால வடபாரதத்தில் வந்து இந்த சஷ்டி திதியை வந்து ஜாகிரதா அப்படின்னு, அதாவது கண் விழித்தல் அப்படின்ற அந்த அர்த்தத்தில் ஜாகிரதா அப்படின்னு அது வந்து கூறுகிறார்கள். இது வந்து தேவி உபாசனையினுடைய ஒரு அங்கம். அந்த கண் விழித்தல் என்பதும் வந்து தேவி உபாசனையினுடைய ஒரு அங்கம். இதில் அப்போ என்ன செய்வார்கள் அப்படின்னா, தேவி சம்பந்தமான பஜனைகள், கீர்த்தனைகள் அதெல்லாம் வந்து அன்றைக்கு இரவு பாடப்படும். அதே போல மகாராஷ்டிராவில் வந்து சிலர் வந்து வாத்திய முரளியின் கீதம் மற்றும் பாரூட் அப்படின்ற அந்த பிரபல சந்த் ஏக்நாத் மகாராஜ் அவருடைய அந்த பஜன் அதை வந்து பாடுவார்கள். இந்த மாதிரி கண் விழிப்பதை மகாராஷ்டிராவில் வந்து கோந்தல் அப்படின்னு கூறுகிறார்கள். தேவியினுடைய ஸ்துதி பாடல்களை பாடுவதற்காக சிறப்பு விருந்தினர்களும் அன்றைக்கு அழைக்கப்படுகிறார்கள். ஏன்னா கண் முழிக்கிறது பெருசில்லை, அந்த கண் முழிக்கும்போது அந்த சமயத்திலையும் அந்த தேவியினுடைய ஸ்மரணம் வந்து தொடர்ந்து அகண்டமாக நடைபெற வேண்டும் என்பதுதான் வந்து அதனுடைய தாத்பரியம். அதனால் அது நடைபெறுவதற்கு சுலபமான ஒரு வழி என்னன்னா, தேவியினுடைய ஸ்துதியை பாடுதல், பஜனைகளை பாடுதல், அந்த மாதிரி கீர்த்தனங்களை வந்து கேட்டல், இவற்றின் மூலமாக அந்த கண் விழிப்பதோடு அல்லாமல் அந்த தேவி ஸ்மரணையில் வந்து நாம் லயிக்க முடிகிறது. அதனால் அந்த மாதிரியான வழிமுறைகள் செய்யப்படுகின்றன. அன்றைக்கு வந்து அந்த தேவி பூஜை, அந்த கண் விழித்தலோடு கூட பஜனை கீர்த்தனைகளோடு தேவி பூஜையும் செய்யப்படுகிறது. அதோட இன்னொரு வழக்கமும் உள்ளது. அதாவது ஒரு மரக்கட்டையில் அந்த துணியை சுற்றி, அந்த எண்ணெய் தோய்ந்த துணியை சுற்றி அதில் வந்து அந்த தீபத்தை ஏற்றுகிறார்கள். இதற்கு வந்து தீவட்டி அப்படின்னு பெயர். இந்த தீபத்தை வந்து பூஜை செய்கின்றன. இந்த சிறப்பு தாள வாத்தியங்களோடு கூட கீதமும் அப்போது இசைக்கப்படுகிறது. இதுதான் வந்து நவராத்திரியில சஷ்டி திதியினுடைய மகத்துவம். அதாவது கண் விழித்தல், அந்த கண் விழிக்கும் போது இரவு முழுவதும் அந்த தேவியினுடைய துதி, பஜனை பாடல்கள், கீர்த்தனைகள் ஆகியவற்றை பாடுதல், பூஜை செய்தல், தீவட்டி ஏற்றுதல், இது போன்ற இந்த விஷயங்கள் வந்து அந்த சஷ்டி திதியில் செய்யப்படுகின்றன.
இப்போ பஞ்சமி, சஷ்டி நவராத்திரியினுடைய இந்த இரு திதிகளினுடைய மகத்துவத்தை நம்ம பார்த்தோம். அடுத்து சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று திதிகளும் அதிக மகத்துவம் நிறைந்தவை. அவற்றினுடைய அந்த சிறப்பு பற்றியும் நம்ம வந்து இப்போ தெரிந்து கொள்ளலாம். இப்போ நவராத்திரியில சப்தமி திதியினுடைய மகத்துவம். சப்தமி திதியில வந்து தேவி மா, அந்த துர்கா தேவி வந்து தைத்திய தானவர்கள், அதோடு அந்த பிசாசு பேய்கள் ஆகியவற்றை, அந்த பூத பிரேத பிசாசுகள் போன்றவற்றை நாசம் செய்யும் காலராத்திரி ரூபமாக அன்றைக்கு வந்து பூஜை செய்யப்படுகிறாள். வங்காளத்தில் வந்து துர்கா பூஜா சப்தமி தினத்தன்று என்ன செய்வார்கள் அப்படின்னா, நதி அல்லது குளத்திலிருந்து பவித்திரமான அந்த ஜலத்தை கொண்டு வந்து அது வந்து அந்த 5 கலசங்களில் அந்த நீர் நிறைக்கப்பட்டு 5 தெய்வங்கள் அதில் வந்து ஆவாகனம் செய்யப்படுகின்றன. அவை வந்து ஸ்ரீ கணபதி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, கார்த்திகேயன், மகாகாளி. அந்த 5 தெய்வங்களும் அந்த கடஸ்தாபனம் அந்த கலசத்தில் ஆவாகனம் செய்யப்படுகின்றன. இதில் வந்து ஒரு சிறப்பு பாகம் என்னவென்றால், அன்றைய தினம் வந்து ஒரு வாழை கன்றுக்கு அதை வந்து ஒரு மஞ்சள் புடவை சுற்றி அந்த கணபதியின் அருகில் வைத்து அது வந்து மகா கணபதியினுடைய சக்தியாக பாவனை செய்து அதற்கும் வந்து பூஜை செய்யும் வழக்கம் உள்ளது. இந்த சப்தமி திதியில இது போன்ற வழக்கங்கள் உள்ளன. அடுத்து முக்கியமான ஒரு திதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துர்காஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமி திதி. அந்த துர்காஷ்டமி அன்றும் அந்த தேவியினுடைய பல பூஜை அனுஷ்டானங்கள் அவற்றை செய்வது மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. அதனால தான் அந்த துர்காஷ்டமியை மகாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லும் வழக்கம் உள்ளது. அந்த அஷ்டமி மற்றும் நவமி திதிகளுக்கு இடைப்பட்ட காலம், அதாவது அஷ்டமி திதி பூர்ணமாக முடிந்து நவமி திதி ஆரம்பிக்கும் அந்த மாலை வேளையில், அந்த சந்தி வேளையில் அந்த தேவி சக்தி தாரணம் செய்கிறாள். அதனால அந்த சமயத்தில் வந்து ஸ்ரீ துர்கைக்கு சண்டி அப்படின்ற சாமுண்டி என்ற ரூபத்தில் வந்து விசேஷ பூஜை நடைபெறுகிறது. இதை வந்து சந்தி பூஜை அப்படின்னு வந்து சொல்வார்கள். இதுதான் வந்து இந்த அஷ்டமி திதியினுடைய ஒரு மகத்துவம். அதாவது அஷ்டமி நவமி கூடுகின்ற அந்த சந்தி காலத்தில் சாமுண்டி ரூபமாக தேவி உபாசனை பூஜை ஆகியவை வந்து செய்யப்படுகிறது. அதுதான் வந்து அஷ்டமி திதியினுடைய மகத்துவம். அடுத்து வந்து மகாநவமி, நவமி திதியினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு, மகாநவமி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது சரஸ்வதி தத்துவம், அதனுடைய அந்த இச்சா சக்தி மிக அதிக அளவில் செயல்பாட்டில் உள்ளது. அன்றைய தினம் வந்து சரஸ்வதி பூஜை நம்ம செய்கிறோம். சரஸ்வதி பூஜை செய்வதனால ஒருவருக்கு வந்து அந்த ஈஸ்வரிய தத்துவத்திடம் ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. அதாவது நம்முடைய ஆன்மீக ஈர்ப்பு அதிகமாகிறது.
சரஸ்வதி தேவி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஞானம், கலை, வித்யாக்களை வழங்கக்கூடிய அதி தேவதையாக விளங்குபவள். அதனால் அன்றைக்கு வந்து ஒரு வழக்கம் உள்ளது. அதாவது கரும்பலகை, ஸ்லேட் சொல்லக்கூடிய அந்த கரும்பலகையில் ஸ்ரீ சரஸ்வதி தேவியினுடைய எந்திரத்தை வரைந்து அதற்கு வந்து பூஜை செய்யப்படுகிறது. சரஸ்வதி தேவி பூஜையோடு கூட அந்த அஸ்திர சஸ்திரங்கள், ஆயுதங்கள், அந்த ஆயுத பூஜை அப்படின்ற பெயரில் அதற்கும் வந்து அன்றைக்கு பூஜை செய்யப்படுகிறது. சில இடங்களில் பார்த்தோன்னா அந்த நவமி இல்லாமல் விஜயதசமி அன்று கூட அந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஆகியவை வந்து செய்யப்படுகின்றன. சஸ்திர பூஜை செய்யும் பொழுது முக்கியமாக ஈஸ்வரன் மற்றும் குரு ஆகியோரிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. ஹே ஈஸ்வரா, ஹே குருதேவா, நாம் எந்த அஸ்திர சஸ்திரங்களை உபயோகிக்கிறோமோ, ஸ்தூல ரூபத்தில் உபயோகிக்கிறோமோ, அதோடு கூட சூக்ஷ்ம அஸ்திர சஸ்திரங்களும் செயல்பட ஆரம்பிக்கட்டும். எங்களுக்கு உங்களிடமிருந்து சக்தி மற்றும் சைத்தன்யம் கிடைக்கட்டும் அப்படின்னு ஈஸ்வர சரணங்களில், குரு சரணங்களில் வந்து இந்த பிரார்த்தனை செய்யப்படுகிறது. பிரார்த்தனை செய்வதனால ஈஸ்வரன் மற்றும் குருதேவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அதோடு அவர்களுடைய அந்த சங்கல்ப சக்தியும் வந்து செயல்பட ஆரம்பிக்கிறது. இது போன்று ஒருவர் வந்து ஒருவர் மூலமாக செய்யப்படும் முயற்சிகளுக்கு ஈஸ்வரிய பலம் மற்றும் ஆசீர்வாதம் அது வந்து கிடைக்கிறது. அதனால அத்தகைய ஒரு காரியத்திற்கு நல்ல பலனும் ஏற்படுகிறது. இதன் மூலம் ஒருவருக்கு வந்து இந்த ஈஸ்வரன் மற்றும் குருவினுடைய மகத்துவம் பற்றிய ஒரு அறிமுக அனுபவம் வந்து ஏற்படுகிறது. அதனால்தான் அன்றைய தினம் வந்து அந்த குரு வணக்கம் விஜயதசமி அன்றைக்கு அந்த வித்யாக்கள், கலைகள், எந்த ஒரு படிப்பு இருந்தாலும் அதற்கு வந்து அந்த குரு முகமாக அன்றைக்கு ஆரம்பிக்கக்கூடிய வழக்கம் வந்து உள்ளது. ஏன்னா அந்த சரஸ்வதியினுடைய அம்சமாக அந்த குரு மூலமாக தான் அது வந்து கற்பிக்கப்படுகிறது. அதனால தான் அந்த குரு வந்தனம், ஈஸ்வரிய வந்தனம் இது போன்ற அனைத்தும் வந்து அன்றைக்கு செய்யப்பட்டு அன்றைக்கு வந்து ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு கலையும் வித்யாவும் எந்தவித தடங்களும் இல்லாமல் தொடர்ந்து மென்மேலும் வந்து நல்லபடியாக கற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு பக்தி ஸ்ரத்தையினால தான் அன்றைக்கு வந்து இந்த விஷயங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன. அதோடு இதெல்லாம் செய்வதனுடைய மூல காரணம் வந்து நம்மிடம் ஒரு பணிவு ஏற்பட வேண்டும். அதோடு அந்த பகவானுடைய வியாபகத்தன்மை அதையும் வந்து நம் மனதில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விஷயங்கள் வந்து செய்யப்படுகின்றன. இது வந்து அந்த பணிவு, வியாபகத்தன்மை இதெல்லாம் வந்து ஈஸ்வரிய குணங்கள். அந்த குணங்கள் நம்முள் வந்து வளர்வதற்கு இத்தகைய வழக்கங்கள் வந்து நமக்கு மிகவும் உதவியாக உள்ளன.
அதன் மூலம் அதாவது இந்த ஈஸ்வரிய குணங்களை நம்முள் வளர்த்து கொள்வதனால் என்ன ஆகிறது? அதாவது என்னுடைய நலன், என்னுடைய சுக சௌரியம், அதோடு கூட மற்றவருடைய நலன், அதையும் வந்து உத்தேசித்து அது மாதிரியான காரியங்களை செய்யக்கூடிய மனோபாவம் நம்மிடையே வளர்கிறது. அந்த நவமி அன்று வீட்டின் தலைவர் வந்து குடும்ப நலனுக்காக தேவியினுடைய மங்கள ஹாரதி செய்கிறார். இதுதான் வந்து இந்த நவமி, அதாவது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அப்படின்னு சொல்ல மிகவும் பிரசித்தமாக பிரபலமாக நம்முடைய பாரத தேசம் மட்டும் இல்லாமல் உலகெங்கும் வந்து இந்த பூஜை இந்துக்களால் வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து ஒரு கேள்வி, நவராத்திரி காலத்தில் வந்து உபவாசம் இருக்கும் வழக்கம் உள்ளது, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு. இப்போ நவராத்திரி நம்ம ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில் பார்த்தோம்னா எந்த ஒரு பண்டிகை, சுப தினம், கொண்டாட்டம் அந்த மாதிரியான விஷயங்களில் தெய்வ பூஜை செய்யும் பொழுது அதோட உபவாசமும் இருக்கும் வழக்கம் வந்து நம்மிடையே உள்ளது. அதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த தத்துவம் அதில் உள்ளது. நவராத்திரியினுடைய 9 நாட்களும் பெரும்பாலான அந்த தேவி உபாசகர்கள் வந்து உபவாசம் இருக்கும் வழக்கம் உள்ளது. இப்போ நவராத்திரி 9 நாட்களும் இருக்க முடியவில்லை என்றாலும் அந்த முதல் நாள் மற்றும் அஷ்டமி அந்த 2 நாட்களுமாவது அவர்கள் வந்து உபவாசம் இருக்கும் வழக்கம் உள்ளது. உபவாசம் வந்து எதற்காக இருக்கிறோம்? அந்த உபவாசம்னா நம்ம வந்து உணவை துரத்தல். அன்ற தினம் வந்து அந்த உணவை துறந்து உபவாசம்னா இறைவனுக்கு அருகில் வாசம் செய்வது அப்படின்றது அதனுடைய அர்த்தம். அந்த உபவாசத்தின் மூலமாக இறைவனுக்கு அருகில், தேவிக்கு அருகில் நாம் வாசம் செய்வதால் அன்றைக்கு வந்து நம்முடைய ரஜ தம இயல்பு குறைகிறது, அதோட சாத்வீக இயல்பு அதிகமாகிறது. எப்போ நம்முடைய சாத்வீக இயல்பு அதிகமாகிறதோ நம்முடைய அந்த தேகம் வந்து சுத்திகரணமாகிறது, தூய்மை அடைகிறது. அத்தகைய ஒரு சாத்வீக தேகத்தின் மூலமாகத்தான் அந்த அந்த பிரபஞ்சத்தில் வெளிப்படக்கூடிய அந்த சக்தி அதிர்வலைகளை நம்மால் வந்து அதிக அளவு ஆக்கர்ஷித்து கொள்ள முடிகிறது. அந்த கிரகிக்கும் ஆற்றல் வந்து நமக்கு அதிகமாகிறது, நம்முடைய அந்த சாத்வீகத்தன்மை அதிகரிப்பதனால. இதற்கெல்லாம் காரணம் அன்றைக்கு வந்து அந்த உபவாசம் அப்படின்னு நம்ம இருப்பதன் மூலமாக இத்தகைய ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்கிறது. அதோட உபவாசம் என்பது நமக்கு தான். ஆனால் தேவிக்கு வந்து அன்றைக்கு என்ன செய்வார்கள்? நவராத்திரியினுடைய ஒவ்வொரு நாளும் உபாசகர் வந்து உணவில் பல்வேறு வகைகளை செய்து தேவிக்கு வந்து நெய்வேத்தியமாக அர்ப்பணம் செய்யும் வழக்கம் உள்ளது. அதில் வந்து வங்காளத்தில் வந்து பார்த்தோன்னா தேவி பிரசாதமாக அந்த அரிசி மற்றும் பயத்தம்பருப்பு சேர்த்த அந்த கிச்சடி மிகவும் ஒரு சிறப்பு பிரசாதமாக அன்றைக்கு வந்து தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இனிப்பு வகைகளும் தயாரிக்கப்படுகின்றன. முக்கியமாக அந்த பாயசம், கேசரி, பூரி வகைகள் போன்றவை வந்து இதில் அடங்கும். மகாராஷ்டிராவில் பார்த்தோம்னா கடலை பருப்பை வேக வைத்து அதோடு அந்த வெல்லத்தை சேர்த்து அரைத்து அதை வந்து பூரணமாக செய்து அந்த அந்த சப்பாத்தி உள்ளே அதை வைத்து இட்டு அதை வந்து பூரன் போலி அப்படின்னு அவர்கள் வந்து கூறுவார்கள். இந்த பூரன் போலி மற்றும் வந்து அந்த துவரம் பருப்பு தால், இது இரண்டும் அந்த தேவி தத்துவத்தை அதிகளவு ஆக்கர்ஷிக்கக்கூடிய ஒரு நைவேத்தியமாக தேவிக்கு வந்து அர்ப்பணிக்கப்படுகின்றன. அதில் அந்த தேவி தத்துவம் வந்து அதிகளவு சஞ்சாரத்தில் இருப்பதனால அதை பிரசாதமாக உட்கொள்ளும் பொழுது அவர்களுக்கும் அந்த பலன் வந்து கிடைக்கிறது. தேவி தத்துவத்தினுடைய அதிர்வலைகளினுடைய பலன் வந்து கிடைக்கிறது. அந்த தேவி இந்த நைவேத்தியத்தை வந்து பிரசாதமாக நம்ம உட்கொள்ளும் பொழுது அந்த ஒருவருக்கு வந்து சக்தி ரூபமான அந்த தேஜ அதிர்வலைகளினுடைய பயன் வந்து அவர்களுக்கு கிடைக்கிறது. அதோட நம்முடைய அந்த ஸ்தூல தேகம், சூக்ஷ்ம தேகம் அந்த இரண்டுமே தூய்மையாகிறது. இவ்வளவு பலன்கள் வந்து அந்த நவராத்திரியில வந்து உபவாசம் இருப்பதனால, அதாவது உபவாசம் இருப்பதனால நம்ம உடல் சுத்தி, உடல் மற்றும் ஆரோக்கியமாக இருப்பதோடு கூட நம்முடைய மன ஆரோக்கியம், ஆன்மீக முன்னேற்றம் எல்லாமே வந்து ஏற்படுகிறது. அடுத்து வந்து இறுதியாக நம்ம வந்து அந்த வங்காளத்தில் துர்கா பூஜை வந்து துர்கா பூஜையில் வந்து சஷ்டி என்று செய்யப்படும் சிறப்பு பூஜை அதை வந்து தெரிந்து கொள்ளலாம். வங்காளத்தில் வந்து சாரதிய துர்கா பூஜை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த 10 தினங்கள் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. பிரதமை அன்று மாலை, அதாவது முதல் நாள் மாலை அந்த ஸ்ரீ துர்கா தேவியினுடைய ஆவாகனம் செய்யப்பட்டு வில்வ மரத்தில் அது வந்து ஸ்தாபிக்கப்படுகிறது. இதை வந்து ஸ்ரீ துர்காதேவியின் அதிவாசம், அதாவது சோட்டி பில்லவ வரன் அப்படின்னு அதை வந்து கூறுகிறார்கள். ஆறாவது நாள், அதாவது சஷ்டி தினத்தன்று அதே அந்த வில்வ மரத்திற்கு துர்கா மாதாவின் பூஜை செய்யப்படுகிறது. அப்பொழுது அந்த பூஜையில் வந்து தேவிக்கு பல்வேறு வகையான பழங்கள், மலர்கள், அப்புறம் பவித்திரமான இலைகள் ஆகியவை வந்து அதோடு தானியங்கள், இவை அனைத்தும் தேவிக்கு, துர்காதேவிக்கு அந்த வில்வ மரத்தில் வந்து ஆவாகனம் செய்யப்பட்டு அது வந்து அர்ப்பணிக்கப்படுகின்றன. இந்த பூஜையில் வந்து வில்வ மர பூக்கள் விசேஷமாக அது வந்து உபயோகிக்கப்படுகின்றன. இந்த பூஜையை படி பில்லவ வரன் அப்படின்னு சொல்கிறார்கள். அதாவது பிரதமை அன்று சோட்டி பில்லவ வரன் அப்படின்ற பூஜை அன்றைக்கு வந்து துர்கானுடைய ஸ்தாபனம் செய்யப்பட்டு துர்கா அதிவாசம் நடக்கப்படுகிறது. அப்புறம் ஆறாவது நாள் சஷ்டி அன்று படி பில்லவ வரன் அப்படின்னு அந்த துர்காதேவிக்கு விமரிசையான பூஜை செய்யப்படுகிறது. அதாவது மா துர்கா Navaratri முதல் நாளிலிருந்து சஷ்டி வரை அந்த வில்வ மரத்தில் வாசம் செய்கிறாள் என்பது வந்து பக்தர்களுடைய நம்பிக்கை. அதனால தான் இக்காலத்தில் சக்தி தத்துவம் வில்வ மரத்தில் ஆக்கர்ஷிக்கப்பட்டு சேர்கிறது. சஷ்டி என்று தேவியினுடைய பூஜை மற்றும் அனுஷ்டானம் வந்து அதை செய்யும் வழக்கம் அந்த வங்காளத்தில் பிரபலமாக உள்ளது. அதனால இன்றைக்கு வந்து நம்ம இந்த நவராத்திரியினுடைய முக்கியமான திதிகள் னுடைய விசேஷம், panchami thithi, shasti thithi, அப்புறம் சப்தமி, அஷ்டமி, நவமி ஆகிய இந்த 5 திதிகளினுடைய விசேஷங்கள், அன்றைய தினம் வந்து அந்த துர்க்கை வழிபாடு எவ்வாறு செய்யப்படுகிறது, இது போன்ற பல அற்புதமான விஷயங்களை நாம் வந்து இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அந்த மா துர்கா தேவியினுடைய சரணங்களில் சிரம் தாழ்த்தி நமஸ்காரம், நன்றி கலந்த நமஸ்காரத்தை செய்து இன்றைய இந்த சிறப்பு சஞ்சகத்தை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.